செருப்பை கொடுத்துடுறா, செருப்பை கொடுத்துடுறா.
செருப்பு தானே வேணும், இந்தா புடிச்சுக்கோ.
யார் அது? ஐயோ, ஒழுங்கா சொல்லுங்க, யார் என்ன செருப்பால அடிச்சது?
சொல்லிதான் நீங்கப்பா, ப்ளீஸ் பா.
சொல்ல மாட்டீங்களா? ஓம் கிரீம் ஐஸ்கிரீம் சக்கப்புட்டு சட்டி ஆவப்புற கட்டி.
ஏய், என்னால கால் நவுத்த முடியல.
என்னாலையும் நவுத்த முடியல.
ஐயோ அண்ணா, உங்க தங்கச்சியும் உன் தங்கச்சியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஒரு சாமியார் வந்து கல்லாமாத்துறாருண்ணா.
என்னடா சொல்ற? சரி வாடா போய் பாப்போம்.
அண்ணா தோ பாருங்கண்ணா.
பாப்பா, தம்பி, தங்கச்சி, இவங்க எல்லாரும் கல்லா மாத்தின சாமியார் எங்கடா?
அங்க இருக்காருண்ணா.
யோ சாமியாரே, ஏன் என் டீம் பசங்க எல்லாரும் கல்லா மாத்தின?
இவங்க மூணு பேரும் சேர்ந்து என்ன செருப்பால அடிச்சிட்டாங்க, என் தியானத்தை கழிச்சிட்டாங்க. அதனால தான் இவங்களை கல்லா மாத்தினேன்.
சாமியாரே, இவங்க யாரும் வேணுமுக்கே பண்ணிட மாட்டாங்க சாமியாரே. தயவு செய்து மன்னிச்சிடுங்க சாமியாரே. இவங்க எப்படியாச்சும் பழையபடி மாத்திருங்க.
அதெல்லாம் மாத்த முடியாது, ஒழுங்கா ஓடிடும், இல்லைன்னா உங்களுக்கு கல்லா மாத்திருவேன்.
மாத்த முடியாதா? இப்போ ஒன்னு என்ன பண்றேன்னு பாரு.
ஒழுங்கா மந்திர கோலை கொடுத்துருங்க, இல்லைன்னா சாபத்துக்கு ஆளாயிடுவீங்க.
இந்த மந்திரகோலை வச்சு தானே இவ்வளோ ஆட்டம் போட்ட. இந்த மந்திரகோலை உடச்சா நீ வெத்து வெட்டு. இப்போ பாரு இந்த மந்திரகோலை என்ன பண்றேன்.
அண்ணா எல்லாரும் பழைய மாதிரி மாட்டாங்கண்ணா.
எப்படின்னா எங்களை பழையபடி மாத்துனா?
உங்களை கல்லாக்கின மந்திரவாதி மந்திரகோலை உடச்சிட்டா நீங்க பழைய மாதிரி மாட்டீங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.